Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம ajith குமாருடைய நடிப்பில் மகிழ் திருமேனி அவங்களுடைய இயக்கத்தில் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸுடைய தயாரிப்பில் தயாராகிக்கிட்டு இருக்கிற படம் தாங்க விடாமுயற்சி. இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா விடாமுயற்சி அப்படிங்கிற டைட்டில் அனௌன்ஸ் பண்ணி கிட்டத்தட்ட முந்நூறு நாள், இன்னும் ஒரு அறுபத்தஞ்சு நாள் போச்சுன்னா ஒரு வருஷம் ஆயிரும் அப்படின்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருக்க அவங்களோட ரசிகர்களோட ஏக்கத்தின் மத்தியில் இந்த படம் வந்து இப்போ வரும் அப்போ வரும் அப்படின்னு தகவல்கள் எதுவுமே வெளிவராமல் ரகசியமாக பாதுகாத்துக்கிட்டு இருக்கிற படங்கள் வரப்படக்கூடிய படங்கள்ல இதுவும் ஒன்றுங்க. இப்படி இருக்கிற நேரத்தில் ஐயா நீங்கள் படத்தை எப்போனாலும் ரிலீஸ் பண்ணுங்கள், ஒரு அப்டேட்டாவது கொடுங்க ஐயா அப்படின்னு சொல்லி நம்ம ரசிகர்கள் வந்து கண்ணா பின்னான்னு கண்ட விதத்துலலாம் வந்து அவங்க வந்து அவங்க இயக்குநர்களுக்கும் அந்த டீமுக்கும் வந்து கேள்வியெல்லாம் கேட்டு பார்த்தாங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா காணாமல் போன லைக்கான்னு சொல்லி பாண்டிச்சேரியில் போஸ்டர்லாம் அடிச்சிருந்தாங்க. கிரிக்கெட் கிரவுண்டில் பார்க்கும் மேட்ச் நடக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட விடாமுயற்சி அப்டேட் வேணும்னு சொல்லி பதாகைகள்லாம் ஏந்திக்கிட்டு வந்து அமர்க்களப்படுத்துகிற நம்ம ajith குமாரோட ஃபேன்ஸுக்கு இப்போ ஒரு செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்துடைய ஷூட்டிங் பற்றின ஒரு வீடியோ வந்து இப்போ வலைத்தளங்களில் வந்து லீக் ஆகிடுச்சான் அப்படின்னு ஒரு செய்தி வந்துக்கிட்டு இருக்குது. அதாவது ஆந்திரா பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய மலை கிட்ட வச்சு பெரிய வாகனத்தில் ஒரு காட்சி எடுத்துக்கிட்டு இருந்ததாகவும் அதில் ஏராளமான பேர் வந்து நடிச்சுக்கிட்டு இருந்ததாகவும் அந்த சீன் வந்து யாருக்குமே தெரியாமல் எப்படியோ வந்து வலைத்தளங்களில் லீக் ஆகிட்டதாகவும் ஒரு செய்தி வளம் வந்துக்கிட்டு இருக்குது. அடடே இது என்னடா இது, நம்ம அப்டேட் கொடுக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்க நேரத்தில் இப்படி ஒரு இது விஷயம் லீக் ஆகிருக்கு அப்படின்னு யோசிச்சு அந்த டீம் என்ன பண்ணாங்கன்னா அப்டேட்டை பற்றி எதுவும் சொல்லாமல் கரெக்டாக நம்ம படத்தை ரிலீஸ் பண்ணிடுவோமா, நம்ம கொடுக்க போகிற அப்டேட் ஒன்றே ஒன்றா வேணா இருக்கலாம், அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இத்தனை இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு இந்த படம் வெளியிட போகிறோம் அப்படின்னு கொடுக்குற ஒரே ஒரு அப்டேட்டை மட்டும் வச்சுட்டு மீதி வேறு எதுவும் அப்டேட் கொடுக்கவா வேண்டாமான்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருக்கிறாங்களாம். அதாவது நம்ம ரசிகர்களுடைய ஏக்கத்தை வந்து மனசில் வச்சு செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்களாம் நம்ம விடாமுயற்சி படத்தினுடைய படக்குழு.